ஒரு சிறிய பையனுக்கு ஒரு புத்திசாலி முதியவர் ஒரு விதை கொடுத்தார். அந்த விதைக்கு அழகான மரமாக வளரும் ஆற்றல் உண்டு. ஆனால் அதற்கு ஒவ்வொரு நாளும் கவனிப்பும் கவனிப்பும் தேவை என்று அந்த முதியவர் சிறுவனிடம் கூறினார். விதையை நட்டு அதற்கு தண்ணீர் பாய்ச்சினார். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல அவர் அதற்கு தண்ணீர் கொடுக்க மறக்க ஆரம்பித்தார். அவர் தனது நண்பர்களுடன் விளையாடுவதிலோ அல்லது டிவி பார்ப்பதிலோ பிஸியாகி விதையை மறந்துவிடுவார். ஒரு நாள் முதியவர் சிறுவனை பார்க்க வந்தபோது விதை வளரவில்லை என்பதைக் கண்டார். விதையை பராமரிக்காததால் சிறுவன் ஏமாற்றமடைந்தான் மற்றும் குற்ற உணர்ச்சியுடன் இருந்தான். முதியவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், கவலைப்படாதே பையன், இந்த விதை நம் கனவுகள் மற்றும் குறிக்கோள்களைப் போன்றது. இது வளர நிலையான கவனிப்பும் கவனிப்பும் தேவை. ஆனால் மீண்டும் தொடங்க இது ஒருபோதும் தாமதமாகாது. புதிதாகத் தொடங்குவோம், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். நாங்கள் அதை தினமும் கவனித்துக் கொள்ளும்போது. அந்தச் சிறுவன் அன்று ஒரு மதிப்புமிக்க பாடத்தை கற்றுக்கொண்டான். மீண்டும் அந்த விதையை பராமரிக்கத் தொடங்கினார். காலப்போக்கில் அது ஒரு அழகான மரமாக வளர்ந்தது. பொறுமை, கவனிப்பு மற்றும் கவனத்துடன் தான் நினைத்த எதையும் சாதிக்க முடியும் என்பதை சிறுவன் உணர்ந்தான். கதையின் கருத்து: நமது கனவுகள் மற்றும் இலக்குகள் வளர நிலையான முயற்சியும் கவனமும் தேவை என்பதே கதையின் தார்மீகமாகும். வெற்றியை அடைய நாம் பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் ஒவ்வொரு நாளும் அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். சிறு பையன் மற்றும் விதையைப் போலவே சரியான கவனிப்புடனும் கவனத்துடனும் வளரவும் வளரவும் நமக்கு வாய்ப்பு உள்ளது.